வணக்கம். விருதுநகர் மாவட்டம் சின்ன காமன்பட்டி பட்டாசு ஆலை வெடி விபத்தில் 8 பேர் உயிரிழந்த நிலையில் நிவாரணம் கோரி போராடிய மக்களை பார்த்து ஒழுங்கா இருக்கணும், இல்லைன்னா வேற மாதிரி ஆகிடும் என்று விருதுநகர் எஸ்பி மிரட்டியுள்ளது வன்மையான கண்டிக்கத்தக்கது என தற்பொழுது எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அறிக்கையின் வாயிலாக தெரிவித்திருக்கிறார். வேறு மாதிரி என்றால் எந்த மாதிரி? மடப்புரம் அஜித்குமார் மாதிரியா? பட்டாசு ஆலை பாதுகாப்பை உறுதி செய்யும் நிர்வாகத்திறன் இல்லை. போராடும் மக்களின் கோரிக்கைகளை கூட கேட்க கூட மனமில்லை. மக்களை மிரட்டவும் அச்சுறுத்தவும் மட்டும்தான் திமுக அரசின் குரல்கள் உயர்கின்றனவா? வரலாற்று பாசிசம் தோற்றுவிடும் ஸ்டாலினின் அரசின் கொடுங்கோன்மையிடம். மக்களை மிரட்டுவது, வன்முறையை கட்டவிழ்த்து விடுவது, சட்டத்தை மீறி செயல்படுவது எல்லாம் உடனடியாக கைவிட வேண்டும் என திமுக ஸ்டாலின் மாடல் அரசை எச்சரிக்கிறேன் என்றும் தற்பொழுது அவர் தெரிவித்திருக்கிறார். கடந்த சில தினங்களுக்கு முன்பு பார்த்தோம்னால் விருதுநகர் மாவட்டம் சின்னக்காமன்பட்டி பட்டாசு ஆலை வெடி விபத்தில் 8 பேர் உயிரிழந்த நிலையில் 6 பேர் பார்த்தோம்னால் காயங்களுடன் தப்பித்தனர். அவர்களுக்கு தலா 4 லட்சம் நிவாரணம் அளிக்கப்பட்டிருக்கக்கூடிய நிலையில் அந்த பட்டாசு ஆலை வெடி விபத்தை கண்டித்து போராட்டம் நடத்தியவர்களை விருதுநகர் மாவட்ட எஸ்பி அவர்கள் மிரட்டியதாக கூறப்படக்கூடிய நிலையில் தற்பொழுது எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அதை கண்டித்து இந்த கண்டன அறிக்கையை அவர் வெளியிட்டிருப்பதும் குறிப்பிடத்தக்கது. போராடக்கூடிய மக்களை பார்த்து இது போன்ற கொச்சையான வார்த்தைகளை பயன்படுத்துவது எந்த வகையில் நியாயம்? நியாயமான முறையில் தான் போராடி இருக்கிறார்கள். பட்டாசு ஆலை பார்த்தோம்னால் பாதுகாக்க வேண்டுமே தவிர மக்களை பார்த்து மிரட்டக்கூடாது என்றும் தற்பொழுது அவர் இந்த அறிக்கையின் வாயிலாக தெரிவித்திருக்கிறார்.